சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் முகமது கசாலி ஹஸ்ரத், நெல்லை மாவட்ட அரசு காசியாக இருக்கிறேன். இன்னைக்கு பிறைக்கான எல்லா ஏற்பாடும், பிறை பார்ப்பதற்கான எல்லா ஏற்பாடும் தமிழகம் முழுவதும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இருந்தாலும் தமிழக அரசுடைய தலைமை காசி அவர்களும் மாநில ஜமாத்துல் உலமா சபையும் இரண்டும் சேர்ந்து கூட்டாக இன்னைக்கு அறிவிக்கப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு எங்கேயும் பிறை தெரியவில்லை என அறிவிக்கப்பட்டு விட்டது. எனவே இன்ஷா அல்லாஹ் நாளை தினம், அதாவது சனிக்கிழமை தராவி தொழுவதும் அதனைத் தொடர்ந்து நோன்பு வைப்பதும் ஞாயிற்றுக்கிழமை ரமதான் பிறை 1 என்பது அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்ஷா அல்லாஹ் இஸ்லாமிய சமுதாயம் இந்த 30 நாட்கள் நோன்பு வைத்து, நல்லபடியாக நோன்பு வைத்து தொழுது குர்ஆன் ஓதி அல்லாஹ்வை அதிகமாக திக்ர் செய்யும்படி, அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூறும்படி கேட்டுக்கொள்கிறோம். மேலும் குறிப்பாக அதிக அதிகமாக துவா செய்யுங்க. உலக அமைதிக்காக வேண்டியும், இஸ்லாமிய சமுதாயம் நல்லபடியாக இருப்பதற்காண்டும், சகோதர சமுதாயத்துடன் ஒற்றுமையாகவும் நல்லபடியாக சந்தோஷமா இருப்பதற்கு அதிகமாக துவா செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.